இன்றைய பிரசங்க வாக்கியத்துக்கு தலைப்பு துணையாய் இருக்கும் கர்த்தர். துணையாய் இருக்கும் கர்த்தர். இதற்கு ஆதாரமாக எடுத்துக்கொண்ட வேத வேத வசனம் சங்கீதம் நாற்பத்தாறு ஒன்னாம் வசனம். சங்கீதம் நாற்பத்தாறு ஒன்னாம் வசனம். தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையும் ஆனவர். தேவன் நமக்கு அடைக்கலம் மட்டுமில்ல, பலனுமாக இருக்கிறார். பலனுமாக இருக்கிறார். பழைய ஏற்பாட்டு காலத்திலேயே அடைக்கல பட்டணங்களை கட்டியிருந்தார்கள். தவறு செய்தவர்கள் அதிலே போய் சேர்ந்து விட்டால் அவர்கள் தப்பித்துக் கொள்வார்கள். அதே போல இல்லை, தேவன் நமக்கு சப் எல்லாவற்றிலும் அடைக்கலம், அடைக்கலமாய் இருக்கிறார், பலனாய் இருக்கிறார், அனுகூலமான துணையுமானவர். சாதாரண நேரங்களில் மட்டுமில்லாமல் ஆபத்து காலத்திலும் அனுகூலமான துணையுமானவர். சோதரம், அல்லேலூயா, சோதரம். அவர் அனுகூலமான துணையுமா இருக்கிறதுனால் நம்ம எல்லா காரியங்களையும் தைரியமாக செய்யலாம். அடுத்தபடியாக உத்தமனுக்கு கர்த்தர் துணை. உத்தமனுக்கு கர்த்தர் துணை. ரெண்டு நாளாகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தின் பின்பாகம். நீங்கள் திடமனதாயிருந்து காரியங்களை நடத்துங்கள், உத்தமனுக்கு கர்த்தர் துணை. நீங்கள் திடமனதாயிருந்து காரியங்களை நடத்துங்கள், உத்தமனுக்கு கர்த்தர் துணை. ரெண்டு நாளாகமம் பதினாலாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் இவ்வாறாக இருக்கிறது. ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும். உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தில் ஏராளமான இந்த கூட்டத்திற்கு எதிராக வந்தோம். கர்த்தாவே, நீர் எங்கள் தேவன், மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதேயும் என்றார். ஐந்து லட்சத்தி எண்பதாயிரம் பேர்களோட வந்த ஆசாவுக்கு விரோதமாக எத்தியோப்பியனாகிய சேரா பத்து லட்சம் பேர் சேர்ந்த சேனையோடு வருகிறான். இரண்டு மடங்கு, சுமாராக இரண்டு மடங்கு இருக்கிறார்கள் அவர்கள் எதிராளிகள். அதனால ஆசா என்ன சொல்லுகிறான்? பலமுள்ளவனுக்காயிலும் பலனற்றவனுக்காயிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். எங்களுக்கு துணை நில்லும், எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும் என்று சொல்லிவிட்டு அந்த போரையே கர்த்தரின் கைக்கு ஒப்புவித்து விட்டார்.
இவன் போரிடுகிற மாதிரி இல்லை, கர்த்தரே போரிடுகிற மாதிரி. கர்த்தாவே நீர் எங்கள் தேவன், மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதையும் எங்களுக்கு துணை நில்லும் என்று கூறுகிறார். ரெண்டு தீமோத்தேயு நாலாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் பதினெட்டாம் வசனத்தை வாசிப்போமானால், கர்த்தரோ எனக்கு துணையாக நின்று என்னாலே பிரசங்கம் நிறைவேறுகிறதற்காகவும் புறஜாதியார் எல்லாரும் கேட்கிறதற்காகவும் என்னை பலப்படுத்தினார். சிங்கத்தின் வாயிலிருந்தும் நான் ரட்சிக்கப்பட்டேன். அவர் துணையாய் இருந்தால் இந்த மா பூலோகத்தின் சிங்கம் வாயிலிருந்தும் நான் ரட்சிக்கப்படலாம், நாம் ரட்சிக்கப்படலாம். கர்த்தர் எல்லா தீமையினின்றும் என்னை ரட்சித்து தம்முடைய பரம ராஜ்யத்தை அடையும்படி காப்பாற்றுவார். அவருக்கு சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமென். அவர் ஒன்று ரெண்டு தீமையின் இல்லை, எல்லா தீமையினின்றும் நம்மளை ரட்சிப்பார். நாம் பரம ராஜ்யத்தை அடையும்படி காப்பாற்றுவார். அவர் நமக்கு துணையாக நிற்பார். அடுத்தபடியாக அல்லேலூயா ஸ்தோத்திரம். நம்புகிறவனுக்கு கர்த்தர் துணை. கர்த்தர் அவரை நம்புகிறவனுக்கு துணையாக இருக்கிறார். சங்கீதம் நூத்தி பதினஞ்சு ஒன்பதாம் வசனத்தை வாசிப்போமானால், அல்லேலூயா ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். இஸ்ரவேலே கர்த்தரை நம்பு, அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமாயிருக்கிறார். நம் அவர் கர்த்தரை நம்பினால் நமக்கு துணையும் கேடகமுமாயிருக்கிறார். சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஆறு அஞ்சாம் வசனத்தை வாசிக்கும் போது, யாக்கோபின் தேவனை தன் துணையாக கொண்டிருந்து தன் தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கையை வைக்கிறவன் பாக்கியவான். நாம் பாக்கியம் உள்ளவர்களாய் மாறுகிறோம். அவர் மீது நம்பிக்கை வைக்கும் போது நாம் பாக்கியம் உள்ளவர்களாக மாறுகிறோம். சங்கீதம் அறுபத்தி மூணு ஏழில், என் ரட்சிப்பும் என் மகிமையும் தேவனிடத்தில் இருக்கிறது, பெலனான என் கன்மலையும் என் அடைக்கலமும் தேவனுக்குள் இருக்கிறது. பலனான என் கன்மலையும் என் அடைக்கலமும் தேவனுக்குள் இருக்கிறது. நீர் எனக்கு துணையாய் இருந்ததினால் உமது செட்டைகளின் நிழலில் களி கூறுகிறேன். அவர் நமக்கு துணையாய் இருக்கும்போது அவருடைய செட்டையின் நிழலில் களி கூறலாம்.
எதற்கும் பயப்பட வேண்டாம். செட்டைகளின் நிழலிலே களி கூறலாம். சங்கீதம் தொண்ணூத்தி நாலு பதினாறாம் வசனத்தை வாசிக்கும் போது பதினேழு சாரி சங்கீதம் தொண்ணூத்தி நாலு பதினேழு, கர்த்தர் எனக்கு துணையாயிராவிட்டால் என் ஆத்மா சீக்கிரமாய் மௌனத்தில் வாசம் வாசமா வாசம் பண்ணி இருக்கும். கர்த்தர் நமக்கு துணையாய் இல்லட்டனா நம்ம ஆத்மா மௌனமாகிவிடும். அவர் நமக்கு துணையாய் இருக்கும் போது என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும் போது கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது. சறுக்குதுன்னு சொல்லும் போதே அவர் கிருபையால நம்மளை தாங்கி விடுவார். சோதரம் அல்லேலூயா. பயப்படுகிறவனுக்கு கர்த்தர் துணை. மூன்றாவதாக பயப்படுகிறவனுக்கு கர்த்தர் துணையாக இருக்கிறார். நூத்தி பதினஞ்சாம் சங்கீதத்திலே பதினோராம் வசனத்திலே, கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே கர்த்தரை நம்புங்கள், அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமுமாய் இருக்கிறார். அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமுமாய் இருக்கிறார். அவரை நம்பினால் போதும், பயப்பட்டால் போதும், அவர் அவற்றை பயப்பட்டால் போதும், பயந்தவர்களுக்கு கர்த்தர் துணையாய் இருக்கிறார். ஏசாயா நாற்பத்தோராம் அதிகாரம் பதிமூணு பதினாலு வசனங்களை வாசிக்கும் போது, உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்கிறார். நாம் அவர் கையல்ல, அவர் கர்த்தராகிய தேவன் நம் கையை, அதுவும் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்கிறார். யாக்கோபு என்னும் சிறு பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய மீட்பர் உரைக்கிறார். நாம் அவருக்கு பயந்தால் அவர் நமக்கு துணை நிற்கிறார். அவர் நமக்கு துணை நிற்கிறார். பயப்படுகிறவனுக்கு அவர் துணையாக நிற்கிறார். ஏசாயா ஐம்பதாம் அதிகாரத்திலே ஏழாம் வசனம் முதல் வாசிக்கும் போது அவர் சொல்கிறார், கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், ஆகையால் நான் வெட்கப்படேன், நான் வெட்கப்பட்டு போவதில்லை என்று அறிந்திருக்கிறேன். அதனால் என் முகத்தை கற்பாறையை போலாக்கினேன். இதோ கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், என்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவன் யார்? இதோ அவர்கள் எல்லாரும் ஒரு வஸ்திரத்தை போல பழசாவார்கள், பொட்டுப்பூச்சி அவர்களை அரிக்கும். என்னை நீதிமானிக்கிற நீதிமானாக்கிறவர் சமீபமாயிருக்கிறார், என்னோட வழக்காடுகிறவன் யார்? ஏகமாய் நிற்போமாக, யார் எனக்கு எதிராளி? அவன் என்னிடத்தில் வரட்டும் என்று சவால் விடக்கூடிய அளவுக்கு கர்த்தர் நமக்கு துணை செய்கிறார்.
ஏசாயா நாற்பத்தி நாலு இரண்டாம் வசனத்தை பார்க்கும்போது, என்னை உண்டாக்கினவரும் தாயின் கர்ப்பத்தில் என்னை உருவாக்கினவரும் உனக்கு துணை செய்கிறவரும் ஆகிய கர்த்தர் சொல்லுகிறார், அதாவது என் தாசனாகிய யாக்கோபே, நான் தெரிந்து கொண்ட யெசூரனே, பயப்படாதே என்று ஆற்றி தேற்றுகிறார். கர்த்தருக்கு நாம் பயப்படும் போது அவர் நமக்கு துணை செய்கிறார். அவர் நம்முடைய துணையாக நிற்கிறார். துணை செய்கிறவர், துணையாயிருக்கும் கர்த்தர். கர்த்தரோ எனக்கு துணையாக நின்று என்னாலே பிரசங்கம் நிறைவேறுகிறதற்காகவும் புறஜாதியாரெல்லாம் கேட்கிறதற்காகவும் என்னை பலப்படுத்தினார். சிங்கத்தின் வாயிலிருந்தும் நான் ரட்சிக்கப்பட்டேன். கர்த்தர் எல்லா தீமையினின்றும் என்னை ரட்சித்து தம்முடைய பரமராஜ்யத்தை அடையும்படி காப்பாற்றுவார். அவருக்கு சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமீன். உத்தமனுக்கு துணையாக இருக்கிறார், நம்புகிறவனுக்கு துணையாக இருக்கிறார், பயப்படுகிறவனுக்கு துணையாக இருக்கிறார். நம்மோடு ஆபத்து காலத்தில் அனுகூலமாக துணையுமாயிருக்கும் கர்த்தருக்கு சோத்திரம் உண்டாவதாக. ஆமீன். அல்லேலூயா. சோதரம் சோதரம் சோதரம்.
ஆமென். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். விட்ரையா அவர்கள் ஜெபிப்பார்கள்.
எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த அருமையான வேளையில அந்த ஸ்தோத்திரம் கேட்ட நல்ல வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உத்தமனுக்கு கர்த்தர் துணையாக அப்படியால் நன்றியோடு துதிக்கிறவங்க ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அல்லேலூயா. கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான் சொல்லி பாக்கியமே கர்த்தர் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பயப்படுவர்களுக்கு நீ துணையாய்க்கு அப்படியா நன்றியோடு துதிக்கிறேன் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா ஆபத்து காலத்து அனுகுணமான துணையாயிருந்த ஆண்டு அற்புதங்களை செய்தவனே நன்றியோடு துதிக்கிறேன் ஸ்தோத்திரம். உலகத்தின் முடிபன் சகல நாட்களில் உங்களுடனே கூட இருக்கிறேன்னு சொல்லி அப்பா எங்களுக்கு வாக்கு தத்தம் கொடுத்துக்க தெய்வனை நன்றியோடு தூக்கிறேன் ஸ்தோத்திரம் ஆண்டு. வலது கையை பிடித்த ஆண்டு பயப்படாதே என்று சொல்லி ஆண்டு ஸ்தோத்திரம் ஆண்டு. ஒவ்வொருவரையும் தேற்றுகிற ஜீவதேவனை நன்றியோடு நன்றியோடு துதிக்கிறேன் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். இம்மட்டுமாக எங்களுக்கு உதவி செய்து வந்த தேவனை நன்றியோடு துதிக்கிறேன் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அற்புதங்களை அதிசயங்களை செய்து நீர் யார் என்பதை விளங்க பண்ணுகிற ஜீவதேவனை நன்றியோடு துதிக்கிறேன் ஸ்தோத்திரம். இஸ்ரவேல் ஜனங்களை அற்புதமாக வழிநடத்தின ஜீவதேவனை எமக்கு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். நீர் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தவர் இன்றைக்கு ஜீவிக்கிற தேவனாய்க்கு நன்றியோடு துதிக்கிறேன் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. மாறாமை மாரமாக்கிறேன் ஜீவதேவனை எமக்கு ஸ்தோத்திரம். எரிகோவின் கோட்டை உடைத்தவரே எமக்கு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். யோர்தானை பின்ட்டு திரும்ப செய்தவனே எமக்கு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். செங்கடையில் இருந்தா பிளந்து சிறு ஜனங்களை சுத்தமே வழிநடத்த வழிநடத்தின தேவன் பார்வோனையும் பார்வோனின் சேனைகளையும் செங்கடலே கவிழ்த்து போட்டவரே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். உத்தமருக்கு உத்தமமாய் வழங்குகிற ஜீவனே ஸ்தோத்திரம். புனிதருக்கு புனிதனாய் இருப்பவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அப்பா எங்களை ஆண்டு ஸ்தோத்திரம். கடைசி பரியந்தம் வழிநடத்தி ஆண்டு ராஜ்யத்துக்கு எங்களை ஆயத்தப்படுத்துகிற ஜீவனே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இம்மைக்காக மாத்திரமல்ல, மேன்மையான காரியங்களை ஆவியில சுதந்திரிக்கத்தக்கதாக எங்கள் ஆவி ஆத்மா சரீரம் எல்லாவற்றையும் சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்தி மக்களாக ஒரு கூட்ட ஜனங்களை சென்று கொடுக்கிற ஜீவனே நன்றியோடு துதிக்கிறேங்க. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அப்பா உம்முடைய பிள்ளைகளை ஆண்டு அற்புதமாக வழிநடத்துகிறது மட்டுமல்ல, அல்லேலூயா ஸ்தோத்திரம், காப்பாற்றுகிற தேவனாய்க்கு நன்றியோடு துதிக்கிற ஸ்தோத்திரம். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ அக்கினியிலிருந்து பாதுகாத்து விடுவித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். எங்கள் ஒவ்வொருவரையும் கண்ணோக்கு எங்கள் மேல் கண்ணோக்கமாய்க்கிற ஜீவதேவனே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இதுவரை நடத்திருந்தவன் இன்னும் தொடர்ந்து நீர் வழிநடத்த வல்லவராய்க்கிட்டால் நன்றியோடு துதிக்கிற ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஒவ்வொரு தேவையை சந்திக்கிற தேவன் ஆண்டு ஸ்தோத்திரம் ஆண்டு அல்லையா. தேவையை சந்திப்பதோடு மட்டுமல்ல ஆண்டு ஸ்தோத்திரம் ஆண்டு பயப்படாதே எங்களுக்காக என்று எங்களுக்காக வாக்குத்தத்தங்களை ஆண்டு தந்திருக்கிற ஜீவதேவன் ஆண்டு ஸ்தோத்திரம். எழுதி வைத்திருக்கிற நல்ல வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவர். அல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அப்பா ஆவியும் ஜீவனுமாய்க்கும் உம்முடைய வார்த்தைகளை கொண்டு எங்களை தேற்றுகிற ஜீவதேவனே தேற்ற வாழ்னே அல்லேலூயா ஸ்தோத்திரம். பரிசுத்தரே கேடகமே கோட்டையே பலத்தோர்கமே கண்மலையே கேடகமே அல்லேலூயா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றியோடு துதிக்கிற ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தொடர்ந்து எங்களை வழிநடத்த ஆசீர்வாதம் ஆண்டு எங்களுக்கு துணை ஆய்ந்து பெரியார் எங்களை நாமத்தை மட்டும் பயன்படுத்த ஆசீர்வாதம் ஆண்டு இயேசு கிறிஸ்துவின் பலவல்ல நாமத்தை தாழ்மை எடுக்கின்ற நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
ஆமென், ஆமென்.